வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி துலாம் ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. குரு பகவான் வருகின்ற சித்திரை 18 புதன்கிழமை மாலை 5:01 மணிக்கு, அதாவது 1/5/2024 அன்று மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அவர் 13 மே 2025 வரை அங்கிருப்பார். குரு பகவான் முழு சுவர். அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் அமர்ந்திருக்கும் போது நற்பலன்களை தருவார். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். அந்த வகையில் 5, 7, 9 ஆகிய இடங்களில் இருக்கும் இடத்திலிருந்து பார்வையை செலுத்துவார். பார்வைப்பட்ட இடங்கள் சுபீட்சமாகி நற்பலன்களை அள்ளி அள்ளி தருவார்கள். துலாம் ராசி அன்பர்களே, ராசி பலனுக்குள் செல்வதற்கு முன் உங்கள் ராசிக்கான குணாதிசயங்கள், நட்சத்திர குணாதிசயங்களையும் பார்க்கலாம். சுக்கிரனை ராசிநாதராகவும் சித்திரை 3, 4 பாதங்களையும் சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்களையும் கொண்டவர்கள். நீங்கள் உயர்ந்த குறிக்கோள் உள்ளவர்கள், சமயோசித புத்தி உள்ளவர்கள், வேகமுடையவர்கள், பழிவாங்கும் எண்ணம் கொண்டவர்கள், காதலில் ஆர்வம் உள்ளவர்கள், நீதி, அமைதி, ஒழுக்கம் போன்றவற்றில் நாட்டம் உள்ளவர்கள், அரசியல்வாதிகளாகவும் ஆன்மீகவாதிகளாகவும் இருக்க ஆசைப்படுபவர்கள், உயர் ரக ஆடை ஆபரண ஆசை உள்ளவர்கள், இதுபோன்று சொல்லிக்கொண்டே போகலாம். சித்திரை 3, 4 பாதங்கள் இரக்க சுபாவம் உள்ளவர்கள், பிறருக்கு ஆபத்து சமயங்களில் உதவுபவர்கள், அறிவாளிகள், மரியாதையாக நடந்து கொள்பவர்கள், இரக்க சுபாவம் உள்ளவர்கள், துணிச்சல் மிகுந்தவர்கள், தைரியமாக எதையும் சமாளிப்பவர்கள், அறுவை சிகிச்சையில் நிபுணர்களாக இருப்பார்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் நல்ல யோகமுடையவர்கள், இறை உணர்வு உள்ளவர்கள், புகழ் உடையவர்கள், அறிவு சாதுரியம் உள்ளவர்கள், சுதந்திரமாக வாழும் எண்ணம் உள்ளவர்கள், விசால இதயம் படைத்தவர்கள். விசாக நட்சத்திரக்காரர்கள் 1, 2, 3 பாதங்கள் தீர்க்காயில் உள்ளவர்கள், சிந்தித்து செயல்படும் ஆற்றல் உள்ளவர்கள், நண்பர்கள் கூட்டத்தால் மகிழ்ச்சி அடைபவர்கள், சாப்பாட்டு பிரியர்கள், பெண்களிடம் நெருங்கி பழக ஆர்வம் உள்ளவர்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு குரு பகவான் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அவர் பார்வைப்படும் இடங்கள் உங்கள் 12ஆம் இடமான அயன சயன சுகபோக விரயஸ்தானத்திலும், 2ஆம் இடமான தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தையும், 9ஆம் பார்வையாக 4ஆம் பாவமான தாய் கல்வி வாகனம் ஆகியவற்றையும் பார்வையிடுகிறார். இந்த குரு பெயர்ச்சியின் பலனாக உங்கள் வாழ்க்கை மேம்படும். சிற்சில இனங்களில் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் செய்பவர்கள் முன்னேற்றமான நிலையை சந்திப்பார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழ்வீர்கள். பேச்சில் இனிமையும் கனிவும் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி மகிழ்ச்சி நிலவும். பூர்வீக சொத்துக்கள் லாபம் உண்டாகும். மன உறுதி அதிகரிக்கும். நண்பர்களின் நட்பு பயன் தரும் விதத்தில் அமையும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். அரசு சம்பந்தமான விஷயங்களில் கவனம் வேண்டும். வீட்டை பராமரிப்பு பணிகளில் ஈடுபடுவீர்கள். புதிய வாகனங்கள் வாங்க திட்டமிடுவீர்கள். தாயின் மூலமாக நற்பலன்களை பெறுவீர்கள். உறவினர்களுடன் உறவு பலப்படும். கலை இலக்கியத்தில் அதிக ஆர்வம் உண்டாகும். மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ கடினமாக உழைப்பீர்கள். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். உங்கள் ஆயுள் ஸ்தானத்தில் வந்து அமரும் குரு பகவான் உங்கள் ஆயுளை அதிகரிக்கச் செய்வார். மனைவியுடன் ஊழல் ஏற்படலாம். சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சொத்து பிரச்சனை தீரும். கடன்கள் வசூலாகும். பார்வையாக தூக்கம் நன்றாக வரும். செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிரிகள் பணிவர். சிறையில் இருப்பவர்கள் விடுதலை ஆவார்கள். வழக்குகள் சாதகமாக முடியும். கோபம் குறையும். மனக்குழப்பம் விலகி தெளிவடைவீர்கள். நட்சத்திர பலன் சித்திரை 3, 4 பாதங்கள். இந்த குரு பெயர்ச்சியில் விருப்பங்கள் கைகூடும். உங்கள் மரியாதை அந்தஸ்து உயரும். கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. பணவரத்து அதிகரிக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமாகும். வேலையில் இருப்பவர்கள் பணப்பயன்களை பெறுவார்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் குதூகலமான குடும்ப சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவி உறவு பலப்படும். குழந்தைகள் உங்கள் பேச்சை மதித்து நடப்பார்கள். பிரிந்து சென்றவர்கள் திரும்பி வந்து சேருவார்கள். அக்கம் பக்கத்தினரிடம் கவனமாக பழகுவது நல்லது. விசாகம் 1, 2, 3 பாதங்கள். புதிய வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். வாழ்க்கையில் முன்னேற அதிக வாய்ப்பு தேவைப்படும். பணவரவு உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும். தொழில்கள் மேன்மையடையும். பணத்தை கையாளும் போது கவனம் வேண்டும். சக ஊழியர்களுடன் பழகும் போது கவனம் தேவை. மொத்தத்தில் இந்த குருப்பெயர்ச்சியானது உங்களுக்கு சராசரியான பலன்களை சந்திக்கவிருக்கிறீர்கள். குருவின் பார்வைப்படும் இடங்களால் உங்கள் வாழ்க்கை, வசதி, குடும்பம், தனம், வாக்கு போன்றவை சிறப்பாக அமையும். குரு பகவான் சந்நிதிக்கு சென்று விளக்கேற்றி வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். லட்சுமி தேவியை வணங்கி அவருடைய நல்லாசியை பெற்று நற்பலன்களை மென்மேலும் வளர்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.